சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடல் எண் ஒன்பது. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரேயம் கணவர் ஆவார் அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெம் நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். மிக பழமையான பொருள்களுக்கெல்லாம் முற்பட்ட பழமையான பொருளாய் இருப்பவனே, பின்பு புதுமையாக தோன்றுவன யாவிலும் புதியவனாய் விளங்கும் பெரும் பொருளே, உன்னையே தலைவனாக பெற்ற நாங்கள் உன் சிறப்பு வாய்ந்த திருவடிக்கே உரிய அடியார்களாவோம். உன் அருள் பெற்ற அடியார்கள் பாதங்களில் பணிவோம். அவர்களுடன் கூடியே அருகிலேயே இருந்த அன்பு செலுத்தி உறவாவோம். உன் அடிமையாகி தான் அவனாகி நின்ற தன்மை கொண்டவரே எங்கள் கணவராவார். அவர் விரும்பியபடி சொன்ன வண்ணம் அவர் காட்டிய வழியில் நாங்களும் உனக்கு தொண்டுகள் செய்தே தவம் என்ற பணி செய்து கிடப்போம். எங்கள் இறைவா, இந்த நெறியில் வலுவாது நாங்கள் இருந்து வருகையில் உன் திருவருள் கிடைக்குமாயின் நாங்கள் குறையேதும் இன்றி உன்னுடன் சேர்ந்தே இருந்து நித்திய வாழ்வை பெறுவோம். எம் இனிய தோழி, நீயும் இவ்வாழ்வை பெற நம் ஈசனை போற்றி பாடு. சிவா திருச்சிற்றம்பலம்.